வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டிருப்பது திருகுகள்ளி. கள்ளியில் பக பல வகை உண்டு. இதில் ஒரு வகை தான் திருகுகள்ளிங்கிறது. நம்ம இப்போ வாடகை வீட்டில் குடியிருப்போம். இப்போ சொந்த வீடு வாங்கணுங்கிறது பல பேருக்கு கனவாக இருக்கும். ஆனால் பல சந்தர்ப்ப சூழ்நிலையிலலாம் நம்ம வாங்க முடியாது. அதே மாதிரி சொந்த இடம் இருக்கும், ஆனால் வீடு கட்டணும்னு நினைப்போம், வீடு கட்ட முடியாது. அது ஏதோ ஒரு தடைகள் வந்து இது இருக்கும். இப்போ நம்ம வீடு வீ குடியிருக்கிற வீட்டில் வந்து பல வாஸ்து தோஷங்கள்லாம் இருக்கும். அதை வந்து நம்ம சரி பண்ண முடியாது. ஏன்னா சொந்த வீட்டுக்காரர் வந்து அதை நம்ம அது மாதிரி செய்ய விட மாட்டாங்க. அப்படின்னா இப்போ நம்ம அது என்ன செய்யலாம்? அதுக்கு ஒரு மிகப்பெரிய பரிகாரம் இருக்குது. அதுதான் திருகுகள்ளி. இந்த திருகுகள்ளி செடி இருக்கிற இடத்துக்கு சென்று குரு ப வியாழக்கிழமை போகணும். வியாழக்கிழமை காலையில் சென்று அந்த செடியின் அருகில் நின்று தூப தீபம் காட்டி பிறகு ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரக குரு சாஷா பரபிரம்ம தசமை ஸ்ரீ குருவே நம என்று குரு பகவானை நினைத்து வணங்கி அந்த செடியினுடைய மேல் பாகத்தில் அந்த மூணு கிளைகள் மாதிரி இருக்கும். அதை உடைத்து வந்து நம்ம வீட்டில் ஒரு தொட்டியில் வச்சு வளர்த்து வந்தால், அதை வீட்டுக்குள்ளே தான் வச்சு வளர்க்கணும். வெளியில் காம்பவுண்டுக்கு வெளியில் வைக்கக்கூடாது. காம்பவுண்டுக்குள்ளே வச்சுக்கலாம், வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்துக்கலாம். அப்படி வளர்த்து வரும்போது நிச்சயமாக அந்த செடிகள் வந்து கிளை விட்டு வளரத் தொடங்கும். அப்படி வளரத் தொடங்கினால் நாம் நிச்சயமாக சொந்த வீடு வாங்குவோம், இல்லை நமது சொந்த இடத்திலே வந்து வீடு கட்டுவோம் என்பதில் யாதொரு ஐயம் இல்லை. இது மிகப்பெரிய வாஸ்து பரிகாரமாகும். நன்றி, வணக்கம். இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் உங்கள் சித்தமுடன் செல்வம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.